Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. இன்றைக்கி நாம ஒரு சூப்பரான weekend vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே தேர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வந்து இன்றைக்கி ஒரு weekend vlog தான் நான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக பட் சிம்பிளாக ஒரு லஞ்ச் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், எடுத்து பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்காக. ஸோ எங்கே எப்படின்னு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஒரு பக்கம் வந்து ரைஸை வந்து பாயில் பண்ணி அது வேக வச்சு வடிக்க வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து நான் அப்பளம் பொரிச்சிட்ருக்கேன், பேட் அப்பளம்னு சொல்லுவோம் இதை. ஸோ ரைஸ் கூட கூட்டுக்கு அப்பளம் பப்படம் இதெல்லாம் தான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருந்தேன். எக்ஸ்ட்ரா வந்து கூட்டு எதுவும் செய்யலை. அண்ட் கிரேவி பார்த்திங்கன்னா டின் ஃபிஷ் வந்து டுனா வரும்ல, டுனா சங்க்ஸ் அப்புறமா டுனா ஸ்டிக்ஸ்னு. ஸோ டுனா சங்க்ஸ் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் பேக் பண்ணி வரும். ஸோ அதுதான் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வச்சு ஒரு ரோஸ்ட் மாதிரி திக்காக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ பப்படம் பொரித்து முடிச்சுட்டு நான் இப்போ வந்து சேம் பேனில் கொஞ்சம் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸ்லாம் ஃப்ரை பண்ண ஆயிலை தனியாக ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரி வதக்குறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதுதான் இப்போ சேர்த்துருக்கேன். அதில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நல்லா ஃபைனாக வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி இஞ்சி சீவுறது இருக்குல்ல, ஸோ அதில் சீவி இந்த மாதிரி போட்டுக்குவேன். இந்த மாதிரி பூண்டு சேர்க்குறதுனால டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும், ஃப்ளேவர். அப்புறமா ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்குனதும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டேன் நல்லா மசிகிறதுக்காக. அண்ட் இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து இப்போவே சேர்த்தாச்சுன்னா வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். ஸோ நெஹானுக்கு பார்த்தீங்கன்னா அவன் நேற்று வச்ச கீ ரைஸ் அப்புறமா பட்டர் சிக்கன் கேட்டிருந்தான். ஸோ அதை அவன் வந்து பேக் பண்ணி வச்சதை எடுத்துகிட்ருக்கான். நான் இன்னொரு பக்கம் வந்து இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துட்ருக்கேன். தனியாத்தூள், அப்புறமா பெருஞ்சீரகத்தூள், அப்புறமா மிளகாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பால் பவுடரும் சேர்க்குறேன். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் வாங்குறது கொஞ்சம் ரேட்டு கூடுதல் அண்ட் எல்லா இடம் கிடைக்காது, அவைலபிளாக இருக்காது. ஸோ நான் வந்து தேங்காய் பால் பவுட்ரு வந்து வாங்கி வச்சுருவேன். ஊர்லேருந்து வரும்போதும் தேங்காய் பால் பவுடர் டெசிகேட்டட் கோகனட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா அது காலியானதுக்கப்புறமா இங்கே வந்து கிரிக்கெட் மார்க்கெட்டில் எனக்கு கிடச்சிது தேங்காய் பால் பொடி. ஸோ அது வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து அப்புறமா டின் ஃபிஷ் அந்த டுனா சங்க்ஸ் இருக்குல்ல அதுவும் சேர்த்து அப்புறமா கொஞ்சம் வந்து புளி தண்ணி கரைச்சி விட்டுருந்தேன். ஸோ அதுவும் சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு நான் பாயில் பண்ணி லோ ஹீட்டில் வந்து நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ அது எண்ணெய் வந்து மேலே இந்த மாதிரி தெளிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் தான் எடுக்கிறேன் கொண்டு போகிறதுக்காக. ஸோ அதில் வந்து ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுலேயே வந்து நான் வந்து அந்த டின் ஃபிஷ் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன் ரோஸ்ட் இருக்குல்ல, ஸோ அதை வந்து மேலே அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு அப்படியே எடுத்துகிட்டு போக போகிறேன். தனியாக கிரேவிக்குன்னு ஒரு பாக்ஸ் கொண்டு போய் அதை அங்கே வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாது. ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி ரைஸ் மேலேயே வச்சுட்டேன், அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இன்னொரு போர்ஷனில் மட்டும் நான் வந்து கிரேவி வைக்கல, because வந்து ரிம்ஷாக்கு வந்து காரம் கம்மியாக வேணும். ஸோ இதுலேருந்து அவளுக்கு லைட்டாக தேவைக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவளுக்கு வச்சுருக்கேன். ஸோ அவள் எது சாப்பிடுவான்னு தெரியாது, மேபி கீ ரைஸ் கேட்கலாம், இல்லைனா வந்து ஒயிட் ரைஸ் கேட்கலாம். எதுக்கும் ப்ரிப்பேர் ஆகி எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அவ்வளோதான். இனி நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பேக் பண்ணி பேக்கில் வச்சுருவாங்க, நான் ரெடி ஆகணும். ஸோ இப்போ வந்து கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ டைட்டிலில் கண்டிப்பாக போட்டிருப்பேன். எஸ், kirkstall abbey அப்படிங்கிற ஒரு historical place தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு தான் வந்து கேப் புக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்தாச்சுது, நம்ம கிளம்ப வேண்டியதான். மழை பெய்கிற மாதிரியும் இருக்குது, எப்படின்னு தெரியல. பெய்யாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், because அது வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ். எஸ், நம்ம ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் வந்து நம்ம போக போகிறோம். பட் வந்து கார் பார்க்கிங் இங்கே கிடையாது, இதுக்கு ஆப்போசிட் சைடில். ஸோ ரோட் கிராஸ் பண்ணி நம்ம வந்து அங்கேருந்து இங்கே திரும்ப வரணும். அண்ட் அங்கே வந்து ஃப்ரீ கார் பார்க்கிங் தான். ஸோ அங்கே கொண்டு நம்மளை வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. நம்ம அங்கேருந்து வந்து ரோட் கிராஸ் பண்ணி வரணும். ஸோ இந்த இடம் வந்து ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஒரு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பழமையான ஒரு பில்டிங். பில்டிங் சொல்கிறத விட ஒரு உடஞ்சி போன ஒரு இடம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பில்டிங்காக இருந்தது, அது உடஞ்சி போய் இப்போ வந்து அதை ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர் பார்க்க வராங்க. அண்டு பிக்னிக் நம்ம வெளியே வந்து ஏதாச்சும் ஒரு ஓப்பன் க்ரீனரி பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு வரதா இருந்தால் இங்கே வரலாம், சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு விளையாடுறதுக்கு சூப்பராக பெரிய க்ரீனரி ப்ளே கிரவுண்ட் இருக்குது. சின்ன பசங்க பால் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பில்டிங் உடஞ்சிருக்கலாம். ஸோ இதுக்கு உள்ளாடி நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். அந்த காலத்துலேயே எவ்வளோ ஹைட்டாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டோன்ஸ்லாம் வச்சு, ஹெவியான ஸ்டோன்ஸ்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. பில்லர்ஸ்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இது அவ்வளோ வருஷங்கள் முன்னாடி ஒரு ரிலீஜியன் ஆக்டிவிட்டீஸ்க்காக வந்து பில்ட் பண்ணது. ஸோ அதுக்காக வந்து இங்கே சிஸ்டர்ஸ் ஃபாதர்ஸ்லாம் நம்ம ஊரில் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி அவங்கெல்லாம் ஸ்டே பண்ணுறதுக்காக பில்ட் பண்ணது தான், ஸ்டே பண்ணி ஆக்டிவிட்டிஸ்லாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க, அதில் டீட்டெயில்டாக எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம இப்படி பார்க்கும்போது அங்கங்கே த தனித்தனியாக சின்ன சின்ன ரூம்ஸ்லாம் இருக்கிறது தெரியும். ஸோ ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்க்காக வந்து வச்சுருப்பாங்க, டைனிங்காக, அப்புறமா பார்லர் அப்படின்னு. ஸோ அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும்தான் இந்த மோங்ஸ், இந்த ஃபாதர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேச பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ மற்ற பிளேஸில் வந்து குவைட்டாக அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் வச்சு ஃபாலோ பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த பிளேஸ்லேருந்து வெளியே வந்தாச்சு. சைடில் வந்து நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து வீக்கெண்ட் ஸ்டால். ஸோ இந்த kirkstall abbeyல பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீக்கெண்டுக்கும் இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம தேவைக்கு அங்கே வந்து போய் பார்த்து விசிட் பண்ணி ஏதாச்சும் வாங்கினா வாங்கிக்கலாம். ஃபுட் ஐட்டம் மட்டும் இல்லை, கிராஃப்ட் ஐட்டம், அப்புறமா வந்து பசங்களுக்கான டாய்ஸ் ஐட்டம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம வாங்க ஒரு ரவுண்ட் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்கள், ரிதாஸ் இந்தியன் கிச்சன் அப்படின்னு ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சமோசா அந்த மாதிரி நம்ம இந்தியன் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. ரேட்டு வேறு லெவலில் தூக்கலாக இருக்குது. அதாவது ஒரு samosa five pound four pound அந்த மாதிரி. அப்புறமா இங்கே வந்து சீஸ் வச்சு சாண்ட்விச் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நம்ம உள்ளாடி போனோம்னா இங்கே வந்து நிறைய ஸ்டால்ஸ் பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி கிட்ஸுக்கான ஆக்டிவிட்டி ஸ்டால்ஸ், அப்புறமா வந்து லக்கி கூப்பன் அந்த மாதிரி நிறைய பார்த்துருந்தேன். வாங்க ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பக்கத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அப்படியே சுற்றி இந்த அந்த பக்கம் வர சேம் நம்ம வந்த வழி அந்த எண்டு வரை இருக்குது. ஸோ அப்படி நம்ம ஒரு ஸ்டாலாக என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நீட் பித்தா அப்படின்னு கிடக்குது. ஸோ மாவு அங்கேயே பிசைஞ்சி பித்தா ப்ரெட் போட்டு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து நமக்கு பிடிச்ச ஃபில்லிங்லாம் வச்சு ஷவர்மா மாதிரி வ்ராப் பண்ணி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமா இங்கே வந்து புக்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. கிட்ஸுக்கான ஸ்டோரி புக்கு, ஆக்டிவிட்டி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அண்ட் பக்கத்து ஸ்டாலை பாருங்கள், பெட்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, டாக் பெட்ஸு. ஸோ அதுக்குன்னே ஒரு தனி ஸ்டாலு. இதில் வந்து இந்த மாதிரி க்ரீட்டிங் கார்ட்ஸு டா பெட்ஸுக்கு கொடுக்குறது, அதுக்கு பெட்ஸுக்கு கூட விளையாட விடுறதுக்கான டாய்ஸ், அப்புறமா சின்ன சின்ன குட்டி குட்டி ஐட்டம்ஸ், அது கூட வந்து ஸ்டிக்கர் அந்த மாதிரி விளையாட விடுறது மாதிரிலாம் இருக்குது. சின்ன சின்ன ஸ்பைடர் கூட இருக்குது டாய் விளையாடுறது மாதிரி. அண்ட் இந்த ஸ்டாலில் வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. மரத்தில் செஞ்ச ஹேண்ட்மேட் பவுல்ஸ், அப்புறமா சின்ன சின்ன பிளேட்டு, கப்பு இந்த மாதிரியெல்லாம். அண்ட் இங்கே வந்து குக்கீஸ் அண்ட் ப்ரௌனிஸ் வச்சுருக்காங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்து ப்ரௌனிஸ் இருக்கும். அப்புறமா இங்கே கிராஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறமா டெக்கர் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ஸ்டால் இருக்குது. இங்கே சேம் ப்ரௌனி அண்ட் குக்கீஸ் நினைக்கிறேன். ஸோ அப்படி நம்ம அந்த பக்கம் போயிடலாம். இங்கே வந்து கிட்ஸுக்கான டாய்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. வளையல், அப்புறமா ஃபேன்சி ஐட்டம், பென்னு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ்டாகவே இருக்குது. ஆக்சசரிஸ் இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது. அப்புறமா இங்கே வந்து கேக்ஸ், குக்கீஸ், அப்புறமா சாக்லேட் பார்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஸ்னிக்கர்ஸ் கேக் பார்த்தோம். பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் ஒரு பீஸ் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ நம்ம வந்து வேறு எதுவும் வாங்கலை. இங்கே ஆல்ரெடி வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனது தானே. ஸோ அதனால் வந்து அதுதான் வாங்கியிருந்தோம். அப்புறமா இங்கே வந்து இயரிங்ஸ், அப்புறமா மோதிரம், சின்ன சின்ன ஸ்டட்டு இந்த மாதிரி நிறைய ஹேண்ட்மேட் நினைக்கிறேன். எல்லாமே அவங்களா செஞ்சது மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ரேட்டெல்லாம் பரவாயில்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. மூணு வாங்கினா கொஞ்சம் ஆஃபரில், ஒன்று வாங்கினா கொஞ்சம் டூ பவுண்ட்ஸ் நினைக்கிறேன், மூணு வாங்கினா ஃபைவ் பவுண்ட்ஸ் அந்த மாதிரி. அண்ட் இந்த ஸ்டால் பார்த்திங்கன்னா சீஸ் பிரியர்களுக்காக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய வெரைட்டியாக சீஸ் வச்சுருந்தாங்க. அப்புறமா இங்கே வந்து லக்கி இது மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு அதில் நோட் பண்ணியிருக்கு, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஒரு நாலு டிக்கெட் வந்து ஒரு பவுண்டுன்னு அதில் வாங்கி நமக்கு லக் அடித்தா நமக்கு கிடைக்கும் அந்த மாதிரி. அண்ட் இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கலர் கலர் ஸ்டோன்ஸ் இது வச்சு அவங்க மோதிரம், கம்மல், அப்புறமா பொடி பொடியாக வந்து இது பண்ணி கட் பண்ணி அந்த கையில் பிரேஸ்லெட் போடுற மாதிரி வேறு மாலையில் லாக்கெட் இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. ஸ்பின்னர் எதுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. அப்புறமா அடுத்ததும் கிராஃப்ட் ஐட்டம், டெக்கர் ஐட்டம் நிறைய இந்த மாதிரி. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு சின்ன கிட்ஸ் ஆக்டிவிட்டி. இந்த டக்கை வந்து நம்ம அந்த தூண்டில் வச்சு பிடிச்சாச்சுன்னா ஒரு சின்ன கிஃப்ட் கார்டு மாதிரி தருவாங்க. அதில் என்ன வேணால் இருக்கலாம் அந்த மாதிரி. அது வந்து ஒரு பவுண்டு ஒருத்தங்க விளையாடுறதுக்கு, ஒரு குழந்தை விளையாடுறதுக்கு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் வந்து பர்ஸு, அது வந்து துணியில் மாடல் மாடலாக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து ஆக்சசரிஸ் நிறைய இருக்குது. அண்ட் இங்கே பாருங்கள், இது முக்கியமாக நம்ம பார்க்கணும், நேச்சுரல் டாக் ட்ரீட்ஸ்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து அந்த பீஃபு, கவு, அதோட அனிமல்ஸோட வந்து போனு, அப்புறமா இயர்ஸ், இந்த மாதிரி தனித்தனியாக என்னெல்லாமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஒவ்வொன்றா வந்து எனக்கு ஜூம் பண்ணி பார்க்கவே முடியலை, அந்த அளவுக்கு இருந்தது. சரி, எல்லாம் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல வந்து உட்காந்தாச்சு. எதுக்குன்னா நம்மளோட ஸ்னிக்கர்ஸ் கேக்கை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக தான். பார்க்கவே சூப்பராக எம்மியாக இருக்குது. அண்ட் இங்கெல்லாம் பொதுவாக கேக்குக்கு வந்து சுகர் வாட்டர் விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ட்ரையாக இருந்த நடுவில். மற்றபடி டேஸ்ட் ஓகே தான். சாக்லேட்டியாக அண்ட் ஒரு ஸ்னிக்கர்ஸ் ஃப்ளேவரோட இருந்தது. சைடில் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு கேரமலைஸ்டு ஐசிங் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். செம இனிப்பு. அந்த சைடில் இருக்கிறது தனியாக சாப்பிடவே முடியல. நான் வேறு தெரியாமல் லாஸ்ட் அதை தான் சாப்பிட்டேன். வாயே திகட்டி போச்சு ஸ்வீட்னஸில். ஸோ அவ்வளோதான், சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. நல்லா இருந்தது. அண்டு கொஞ்சம் நிறையவும் இருந்தது, அஃபோர்டபுளாக இருந்தது. அடுத்ததாக ஃபைனலாக பசங்களுக்கு ஏதாச்சும் ஆக்டிவிட்டிக்காக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாலுக்கு வந்தோம். இதில் பசில்ஸில் பார்த்தீங்கன்னா thousand piece, five hundred piece இந்த மாதிரிலாம் இருந்தது. நம்மளால் அதெல்லாம் கஷ்டம். ஸோ டூ ஃபிஃப்டி பீஸ் வச்சு ஒரு பேக் வந்து வாங்கியிருந்தோம். இதுதான். ஸோ வீட்டில் போய் இதை வந்து பசங்க விளையாடுறதுக்காக வந்து வாங்கியிருந்தோம். இப்போ வந்து நம்ம அப்படியே வாக் பண்ணி எதிர்த்தால ஒரு இல்லை இடத்துக்கு தான் வந்துட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தரமட்டமாக இருக்குது. கீழே இருக்க பேஸ் மட்டும்தான் இருக்குது பாருங்கள், மேலே இருக்கிறதெல்லாம் காணலை. ஸோ எல்லாம் வந்து உடஞ்சி அப்படியே போயிருக்கும்னு நினைக்கிறேன். க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே பாருங்கள், மடை மாதிரி அங்கங்கேயா ஓட மாதிரி தெரியுதுல்ல. ஸோ இதுதான் வந்து இந்த பில்டிங்கோட ட்ரைனேஜ். இது எப்படியெல்லாம் ரூட்டு போகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் அண்டு சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி வந்து உடஞ்சி உடஞ்சி அந்த மாதிரி கிடக்கிறது சின்ன பசங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நிறைய பசங்க அதுக்கு மேலே ஏறி ஏறி ஒரு பசில் மாதிரி இந்த பக்கம் க்ராஸ் பண்ணி போகிறது, அந்த பக்கம் க்ராஸ் பண்ணி போகிறது, அப்படியே வந்து நிறைய பேர் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஏரியாவில் தான் நிறைய கிட்ஸ் இருக்காங்க, பால் விளையாடுறதுக்கு அந்த மாதிரி இதில் ஏறுறது அப்படின்னு. நெஹானும் ரம்ஷாவும் ஒரு பக்கம் ஏற ஆரம்பித்தாச்சு.
கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே ஒரு பக்கம் ஏறிட்டாங்க. ஸோ அப்படி கொஞ்சம் ஃபோட்டோ ஸ்னாப்ஸ்லாம் எடுத்தோம். அப்படி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கேம் நடந்துகிட்ருக்குது. நம்ம எல்லாம் சின்ன வயசில் கோலி விளையாடுவோம்ல, ஒரு கலச்சின்னு சொல்லுவாங்க, ஒன்று வச்சு இன்னொன்று வந்து அடிச்சு அடித்து தட்டி விடுறது மாதிரி. ஸோ அது மாதிரி வந்து இங்கே ஒரு வயசான ஒரு தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் வெயிட்டான பால், நம்ம குண்டறிதல்னு சொல்லுவோம், வந்து ஸ்கூலில் வந்து வெயிட்டான பாலை போட்டு விளையாடுவோம்ல லாங் டிஸ்டன்ஸில். ஸோ அந்த மாதிரி ஒரு பாலை வச்சு இரும்பில் உள்ள வெயிட்டான பால் அதை வச்சு அடித்து அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க, ரிங் எல்லாம் வச்சு. ஸோ அது கொஞ்சம் பேர் சுற்றி நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே இப்போ இந்த பக்கம் வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ரீன் கலரில் ஃபுல்லாக நம்ம வந்து பெரிய ப்ளே கிரவுண்ட் பார்க்கலாம். அந்த நம்ம பசங்களை சொல்லணுமா, பார்த்ததும் அப்புறமா கொண்டு வந்து விளையாட்டுலாம் எடுத்து விளையாட ஆரம்பித்தாச்சு. ஃபார்ம் பிளேன் எடுத்துகிட்டு இருந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து ஃபுல்லாக விட்டு விட்டு மாறி மாறி விட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே விளையாடி முடித்ததும் எடுத்துகிட்டு வந்த லஞ்சையும் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து லஞ்ச் தான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கோம். ஸோ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க வெதர், அதாவது டெம்பரேச்சருக்கு வந்து டக்குனே ஐஸ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பரவாயில்லாமல் இருக்குது. இன்னும் லேட் ஆச்சுன்னா நல்லா சில்லுன்னு ஆயிரும், அப்புறமா சாப்பாடு இறங்காது, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இப்போவே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்டதுக்கு எடுத்து வச்சுட்டோம். ரைஸ் பாருங்கள், அந்த அந்த கிரேவியில் உள்ள அந்த இதெல்லாம் வந்து உள்ளாடி ரைஸ் கீழே வர வந்து அப்படியே வடிஞ்சு போயிருக்குது மசாலாலாம். ஸோ வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருந்து. இந்த டின் ஃபிஷ் ரோஸ்ட் இருக்குல்ல, இது வந்து கீ ரைஸ் அப்புறமா தேங்காய் சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு வாக். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன லேக் மாதிரி இருக்குது. ஸோ அந்த சைடில் அப்படியே பார்த்துட்டு வாக் பண்ணி போகலாம். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இங்கே வந்து பசங்க மேலே வேற ஏறி இருக்காங்க மறுபடியும். இது வந்து இந்த பக்கம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் வந்து பேக் சைட்லேருந்து ஏறுறது ரொம்ப ஈஸி. ஸோ அதனால தான் அப்படி ஏறி இருக்காங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ திரும்பவும் மறுபடியும் கிளம்பியாச்சு. ரோடு கிராஸ் பண்ணி ஆப்போசிட் சைடில் வந்தாச்சு. கார் பார்க்கிங் பக்கத்தில் ஒரு ப்ளே கிரவுண்ட் இருந்தது. அதை பசங்க ஃபஸ்ட்டு போனதுமே நோட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த டைமில் சூப்பராக நிறைய ஃப்ளவர்ஸ் இங்கே பார்க்கலாம். நிறைய நம்ம போகிற இடங்களெல்லாம் சூப்பராக க்ரீனரியாக கலர் கலராக ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கலாம். பக்கத்தில் வந்து சின்ன குட்டி மரம் இருந்தது. ஸோ அதுலேயும் ஏறி உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஸோ ரோடு கிராஸ் பண்ணி இப்போ வந்திருக்கோம்ல. ஸோ இங்கே தான் வந்து மியூசியம், அதாவது எக்ஸிபிஷன் இருக்குது. kirkstall abbey-ஓட சில இதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போய் நம்ம பார்த்தாச்சுன்னா நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அங்கே எதுவும் போகலை, டேரெக்டாக ப்ளே கிரவுண்டுக்கு பசங்களை அழைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். பொதுவாக நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி வெளியே சுற்றி பார்க்க போகும்போது நிறைய நேரம் வெளியே ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணும். பட் இங்கே யூகேல, அதாவது இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா வந்து டெம்பரேச்சர் வந்து செம சில்லுன்னு இருக்கும்ல. ஸோ எனக்கு வந்து எப்பண்டா வீட்டுக்கு போகலான்னு தான் தோணும். அதுவும் ஓப்பன் பிளேஸுக்கெல்லாம் வந்தேன்னா அவ்வளோதான், சொல்ல வேண்டாம். வந்து சரியான குளிர், இருக்க முடியாது. ஸோ வந்து வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு தான் நான் சொல்லிகிட்டு இருப்பேன். பசங்க வந்து அவங்களுக்கு குளிரும் தெரியாது, சூடும் தெரியாது. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அழைச்சாலும் வர மாட்டாங்க. ஸோ அப்படி தான் இன்றைக்கும் அப்படியே வந்து ஃபுல்லாக டைம் போச்சுது. ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது பாருங்கள், எப்போ மழை பெய்யும்னே தெரியலை. ஸோ அதுதான் ஒரு ரீசனாக சொல்லி பசங்களெல்லாம் அழைச்சிட்டு இருந்தேன் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். கேப் புக் பண்ணியிருக்கோம், வந்ததும் கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.